கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு, கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு. கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு, கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு. நோக்கம் ஊக்கம் ஆக்கம் அனைத்தும் கல்வி ஒன்றுதான்.
சிறுவர் உலகை ஒளிமயம் ஆக்குவோம். சிட்டாய் பறக்கும் சிறுவர்களை நாமும் சிறகை ஒடித்து சித்திரவதை செய்யலாமோ? கல்வி கற்கும் வயதினில் கலங்க வைத்திடலாமோ? வறுமை என நாமும் வதைத்திடலாமோ? சிட்டாய் பறக்கும் சிறுவர்களை நாமும் சிறகை ஒடித்து சித்திரவதை செய்திடலாமோ? கல்வி கற்கும் வயதினிலே கலங்க வைத்திடலாமோ? வறுமை என நாமும் வதைத்திடலாமோ? சிறுவர் தொழிலாளர்கள் இல்லாது ஒழிப்போம். இலவச கல்வி திட்டத்தை இலகுபடுத்துவோம். கல்வி கற்பதை கட்டாயமாக்குவோம். சிறுவர் உலகை ஒளிமயமாக்குவோம். சிறுவர் தொழிலாளர் இல்லாது ஒழிப்போம். இலவச கல்வி திட்டத்தை இலகுபடுத்துவோம். கல்வி கற்பதை கட்டாயமாக்குவோம். சிறுவர் உலகை ஒளிமயமாக்குவோம். இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள், எம்மை தாங்கிடும் தூண்களும் அவர்களே. அன்போடு அகரம் புகட்டி சிகரந்தொட வைப்போம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள், எம்மை தாங்கிடும் தூண்களும் அவர்களே. அன்போடு அகரம் புகட்டி சிகரந்தொட வைப்போம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம்.
கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு, கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு. கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு, கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு. நோக்கம் ஊக்கம் ஆக்கம் அனைத்தும் கல்வி ஒன்றுதான், கல்வி ஒன்றுதான், கல்வி ஒன்றுதான். கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு, கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு. வானவெளியில் பாதை போடும் நமது கல்விதான், விண் கடந்து விண்ணளக்கும் நமது கல்விதான். வானவெளியில் பாதை போடும் நமது கல்விதான்,
விண் கடந்து விண்ணளக்கும் நமது கல்விதான்.
படிப்பு மட்டும் கல்வி இல்லை, வா வா வா.
வாழ்க்கை கூட உயர்ந்த கல்வி என்று சொல்லவா. கடுகு அளவு கல்வியாலும் அண்டம் விரிக்கலாம்.
கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு, கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு, வெற்றி என்று சொல்லு, வெற்றி என்று சொல்லு.